இந்த அரபு நாட்டுகளில் 3 மாதம் சம்மர் லீவு முடிஞ்சு ஸ்கூல்கள்லாம் இந்த வாரத்தில் ஒரு சில ஸ்கூல் ஓப்பன் ஆச்சு. வர்ற செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து இந்த அமெரிக்கன் ஸ்கூல் எல்லாமே ஓப்பன் ஆகுது. அரபி ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 15 அந்த ரேஞ்சில் வந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்கூலாக படிப்படியாக வந்து செப்டம்பரில் எல்லா ஸ்கூலும் ஓப்பன் ஆகிடும். இது வரைக்கும் நம்ம ஹவுஸ் டிரைவர்லாம் அந்த ஸ்கூல் ட்ரிப் ஓட்டுறவங்க அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 6-7 மணி வரை நல்லா தூங்கியிருப்பாங்க. ஏன்னா காலை தூக்கம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நல்லா ஒரு 3 மாதம் நிம்மதியாக தூங்கினாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தூங்க முடியாது. ஏன்னா ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா 6:30லேருந்து ஒரு 7:15க்குள்ளே ஸ்கூல் ஓப்பன் ஆகிடும். அதனால் எல்லாருமே வந்து ஒரு 5, 5:30க்குள்ளே எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ காலை தூக்கங்கிறத வந்து அவ்வளோதான். இனி ஒரு 10 மாதத்துக்கு மறந்துட வேண்டியதான். எப்படா ஃப்ரைடே சாட்டர்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் நிம்மதியாக காலைல ஒரு 6:30யோ ஒரு 7 மணி வரையோ தூங்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். இனி இருக்க காலகட்டத்துக்கு நம்மளே எவ்வளோ கஷ்டம்னா சின்ன குழந்தைங்க காலையில் அது 5 மணிக்கு 5:30க்கு எந்திரிச்சு ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும்னா அதனுடைய கஷ்டம் அதை விட. இனி ரோடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ரஷ் ஆயிரும். அங்கங்கே ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி ஃபுல்லாக நிற்கும். ஸோ எங்கேயாச்சும் ஒரு எமர்ஜென்சியாக போயிட்டு ரிட்டர்ன் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் வர முடியாது. ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா எல்லா பக்கமும் ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடும். இது வரைக்கும் கொஞ்சம் ஒரு 3 மாதம் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு, ஓரளவு நார்மலாக போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இனி வந்து அதுக்கும் வழி கிடையாது. டிரைவர்கள் பாடு தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.